ஹாய் வணக்கம் மக்களே. இது கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யறது அப்படின்ட்டு காட்டுறேன். சிரமம் இல்லாமல் தனித்தனியாக வறுக்க வேண்டியதில்லை. இதில் பாருங்களேன், உளுந்தம் பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு இந்த கையில் ஒரு கை இருக்கும் போட்டது. அதுக்கப்புறம் வரமிளகா போட்டிருக்கிறேன், சரிங்களா. புளி கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிறேன். ஏன்னா புளி வேணும் அதிகமாக. இல்லைன்னா ஒரு என்ன இருக்குது அடியில் இருக்குது புளி. புளி போட்டுக்கோங்க தேவையான அளவு. வெங்காயம் தொளிச்சு போட்டுக்கோங்க. வெள்ளை பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் பொட்டோடவே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வெல்லத்தையும் கூட நான் ஒரே இதில் போட்டுருவேன், எல்லாம் ஒன்றா போட்டுருவேன். புளி, வெள்ளைப்பூண்டு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், சின்ன வெங்காயம். அந்த பாருங்க புளி இந்த அளவுக்கு நிறையா இருக்குதா. அதுக்கப்புறம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு. கடுகு போட்டிங்கன்னா கொஞ்சம் அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னொரு இது என்ன, கொத்தமல்லி தனியா விதை இருக்கும்ல அது. இன்னொரு இது வந்து வெங்காயம் போடாமல் வெள்ளைப்பூண்டு மட்டும் போட்டு செய்யலாம். நான் வெள்ளைப்பூண்டும் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா சுகர் இருக்கிறனால எனக்கு அவ்வளோ தூரம் ஜீரணமாகாது. அதனால் வெள்ளைப்பூண்டு அதிகமாக போட்டால் கொஞ்சம் ஜீரணமாகும், அதுக்கு போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூளும் போட்டுக்கிறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போடாமல் எந்த சமையலும் பண்ணக்கூடாதும்பாங்க, அதனால மஞ்சத்தூள். அதுக்கடுத்து இந்த கருவேப்பில் ஒரு கட்டு இருக்குதா, இந்த கட்டு இப்போ உருவி அதில் போட்டு எண்ணெய் ஊற்றி அப்படியே சிம்மில் வச்சு எல்லாம் ஈக்குவலாக கரெக்டாக வணங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. எல்லாம் மொத்தமாக போட்டு சிம்மில் வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கிட்டு வேறு வேலை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த உளுந்து பருப்புலாம் பார்த்தீங்களா, கரெக்டாக சிகப்பாக வந்திருக்குது. அப்படி வந்துடுச்சுன்னா எல்லாமே நீட்டாக தனித்தனியெல்லாம் வதக்க வேண்டியதெல்லாம் ஒன்றா போட்டாவே சிம்மில் வச்சு இந்த மாதிரி வர வரைக்கும் இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சட்னி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க மிக்சியில். இப்போ நான் இது எதுக்கு இதில் இந்த கலாயில் போட்டு வச்சுருக்கிறேன் அப்படின்னா, திரும்பவும் அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் திக்னஸ் வர வரைக்கும் கிளறிக்கிட்டு இருக்கலாம். இல்லை உங்களுக்கு திக்னஸ் வேண்டியதில்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நல்லா கொதிக்க வைக்கலாம். அந்த கெட்டியாக வர வரைக்கும் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு, ஒரு வாரம் 10 நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த சட்னி வந்து 10 நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்பப்போ நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு சாப்பாட்டுக்கு, சூடு சாப்பாட்டுக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சுட்டு கலரி விட்டுக்கிட்டே இருங்களேன். அது எதுக்கு அந்த மெத்தேடு சொல்கிறேன்னா அதான் கெடாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்குவேன். நான் ஏன் இவ்வளோ சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன் அப்படின்னா, இந்த பக்கம் கோதுமை தோசை சுட்டேன், ஒரு தோசை இருக்குது அங்கே, 2 தோசை ஓகே. ஏன் இதை நான் இப்படி வச்சுருக்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ சட்னி என்னால் டெய்லி செய்ய முடியாது. இது கரெக்டாக ஒரு வாரத்துக்கு வரும். பக்கத்தில் வீட்டில் ஒருத்தருக்கு கொடுப்பேன். இது வந்து அந்த இதெல்லாம் சுண்டி வர்றப்போ கொஞ்சம் கம்மியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். இதில் வந்து வெல்லம் போட்டிருக்கிறேன், புளி கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறேன். வெல்லத்துக்கும் புளிக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சரியா?